Good morning friends, I am Dr. Mohan Palaniappan from Coimbatore. Today என்ன டாபிக் அப்படின்னா Snoring, அதாவது குறட்டை. இந்த குறட்டை விடுறதுனால அதுக்கும் நம்ம ஹார்ட்டுக்கும் என்ன ஒரு சம்மந்தம்? இதுதான். என்ன சார் குறட்டையில் போய் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு வந்து எல்லாருமே கேட்கலாம். பட் என்னென்னா இந்த குறட்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு ஃபீல்டு, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படிம்பாங்க. அதாவது என்னென்னா OSA அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸில் நம்ம ஊரில் ஸ்லீப் மெடிசன் டிபார்ட்மெண்ட்னே ஒன்று தனியாக வந்துட்டுருக்கு. இந்த ஸ்லீப் மெடிசன் டிபார்ட்மெண்ட் வந்தாவே ஸ்லீப் மெடிசன் டிபார்ட்மெண்ட்டில் என்ன ஆகும் அப்படின்னா ஸ்லீப்பை வந்து ஸ்டடி பண்ணி நீங்கள் தூங்கும்போது உங்கள் குறட்டை வந்து எந்த லெவலில் இருக்குது, அந்த குறட்டையினால் உங்களுக்கு உடம்புக்கு போகக்கூடிய லங்ஸுக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் அளவு எவ்வளோ கம்மியாக இருக்குங்கிறத நம்ம மெஷர் பண்ணி அதன் மூலமாக நம்மளுடைய குறட்டையின் அளவு வந்து கட்டுப்படுத்தி மிஷின் மூலமாக பண்ணலாம். அது என்னென்னா பைபேப், சிபேப் இந்த மாதிரி மிஷின்கள் இருக்குது. அது சப்போர்ட்டில் பண்ணும்போது அது உங்களுக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்கி உங்கள் குறட்டையினோட அளவை குறைக்குது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் குறட்டை விடும்போது நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, நைட்டு விட்டுட்டு ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி விட்டுருவாங்க, அப்புறம் திருப்பி அப்படின்னு ஒரு குறட்டை விடுவாங்க. ஸோ அந்த இது வந்து யாருக்கும் வரக்கூடாது. அந்த 30 seconds to 1 minute அந்த மாதிரி போகும்போது என்னென்னா அந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நுரையீரலுக்கு போகக்கூடிய ஹார்ட்டுக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் அளவு வந்து சுத்தமாக குறையுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த டைமில் தான் வந்து நமக்கு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை சடன் ஸ்ட்ரோக்கோ வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதை நம்ம கண்டிப்பாக ப்ரிவெண்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா OSA obstructive sleep அப்னியாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால் சின்ன குறட்டை தானே அப்படின்னு வந்து இது பண்ணலாம். இந்த குறட்டை எதனால் ஏற்படுதுன்னா அதிக உடல் பருமன் உள்ளவங்க, ஸ்ட்ரெஸ் இருக்குங்க, டென்ஷன், டயபெட்டிக் இருக்கிறவங்க யாருக்கு வேணாலும் வரலாம். அதனால் நீங்கள் வந்து வெயிட் ரிடக்ஷனும் கண்டிப்பாக பண்ணணும். அதே நேரத்தில் இந்த குறட்டை ப்ளஸ் Snoring, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் மணவரோ மனைவியோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோ தூங்கும்போது கவனித்து குறட்டை விடும்போது நடுவில் ஒரு சில கேப் வந்து சலனமற்று இருந்தாங்க, திருப்பி அவங்களுக்கு மூச்சு வருதுன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து யாரும் மறந்து விட்டுறாதீங்க. So obstructive sleep apnea is a beginning warning of a underlying heart problem. So it may cause you heart attack also, sudden death also. அதனால் it's a reversible treatable condition. So better consult a physician nearby or a sleep medicine specialist or consult or do a sleep study and get yourself treated. So this is what I want to tell you today. So இதுதான் இன்றைய நம்மளுடைய பேச்சினுடைய சாராம்சம். ஸோ குறட்டை ஒரு நல்லதல்ல, அதற்கான தீர்வு உண்டு. ஸோ அதை கண்டிப்பாக உங்கள் உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.